வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. இப்போ நிறைய பேர் டீசர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு தரமான சம்பவத்தை நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் பண்ணிட்டாரு. நோ கார்த்திக் சுப்புராஜ், நான் என்னென்ன பண்ணி வச்சிருக்கேன்? அதாவது லவ் படம்னு சொன்னீங்க, அதில் நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும்னு சொன்னீங்க. ஆனால் இந்த டீசரை பார்க்கும்போது இந்த அளவுக்கு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்து வச்சிருப்பீங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஒவ்வொரு ஃப்ரேமும் தெரிக்குது. அது மட்டும் இல்லாமல் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் பேக்ரவுண்டில் போட்டிருக்க அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் செம்ம வைப்பாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அந்த லவ் சீன் இருக்குல்ல, நம்ம பூஜா ஹெக்டே அவர்களும் நம்ம சூர்யா அவர்களும் பேசிக்கக்கூடிய அந்த சீன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த சீனில் ஒரு மெலோடி ஒன்று போட்டிருப்பாரு. அது ரொம்பவும் மனசை ஈர்க்குதுண்ணா, சூப்பராக இருக்குண்ணா. இந்த மாதிரி படத்தில் நம்ம சூர்யா அண்ணா நடிக்கணும் தான் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ நடந்தது நடந்து போச்சு. கார்த்திக் சுப்புராஜ் தரமான சம்பவத்தை பண்ணுவார் அப்படின்னு நம்பணும். ஸோ அதை தான் இப்போ பண்ணியிருக்காரு. நீங்கள் எல்லாருமே டீசரை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு பாருங்க, ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சு பாருங்க. ஒவ்வொரு ஃப்ரேமும் தெரிக்குது, நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது. அதுவும் நம்ம சூர்யா அண்ணாவோட லுக்கு லாஸ்ட்டில் டீசர் முடியும் போது நம்ம சூர்யா அண்ணா சரக்கடிக்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம் வரும். சரக்கடிச்சுக்கிட்டே தம் அடிப்பார், அதில் ஒரு புகை விட்டுற மாதிரி ஒரு சீன் வரும். வேற லெவலில் இருக்குண்ணா. இந்த மாதிரி படத்துக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியே படத்தில் வரக்கூடிய எல்லா சாங்ஸுமே சூப்பராக இருந்து, எல்லா பிஜிஎம்மே சூப்பராக இருந்து, லவ் சீன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்து, ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தால் படம் வேற லெவலில் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் படத்தோட டைட்டில் ரெட்ரோ அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ பேருக்கேற்ற மாதிரி படம் தரமாக இருக்க போகுது. ஸோ நான் இப்போ ரொம்ப க்யூரியாசிட்டியில் இருக்கேன். ஸோ மறுபடியும் மறுபடியும் போய் அந்த டீசரை பார்க்க போகிறேன், நிறைய சீன்ஸை பார்க்க போகிறேன். ஸோ பார்த்துட்டு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ அடுத்த வீடியோ போடுறேன். ஸோ அது வரைக்கும் டீசர் பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பான ஃபேன்ஸ் தெரிக்க விடுறோம்.